டெண்டுல்கர் ஃபேன்ஸ் கோச்சிக்க கூடாது, எனக்கு டெண்டுல்கர் ரொம்ப பிடிக்கும். பட் அப்போ எங்களுக்கு அப்படி ஒரு பிலீஃப் இருந்துச்சு, டெண்டுல்கர் வந்து செஞ்சுரி நல்லா ஆடணும்னா செஞ்சுரி அடிக்கூடாதுன்னு ஒரு பிலீஃப். எனக்கு வந்து எஸ்பெஷலாக பாகிஸ்தானோட அந்த செமிஃபைனல் மேட்ச்சில் அவர் 85 அவுட் ஆகும்போது எல்லாரும் ஏன்னு கத்துனானுங்க. நான் டே இதெல்லாம் நியாயமே இல்லைடா. வேர்ல்டு கப் 2 வேர்ல்டு கப் வந்து Dhoni ஜெயிச்சார். ஒன்று வந்து 50 ஓவர்ஸில் 2011, இன்னொன்று 20 ஓவர்ஸில் இனாகிரேஷனே ஜெயிச்சார்.
2000 சார்.
இந்த ரெண்டு டோர்னமெண்ட்லையுமே ஹீரோ யார்? யுவராஜ் சிங் ஃபர்ஸ்ட் பண்ணுறாங்க, அன்டவுட்டட்லி நானும் ஒத்துக்கிறேன். செகண்ட் ஹீரோ Dhoni இல்லை, Dhoni captaincy mass, hats off, எவ்வளோ பேசியிருக்கோம். பட் செகண்ட் ஹீரோ வந்து ஒரு டீமாக ஒரு டிசாஸ்டருக்கு அப்புறம் எப்படி விளையாடணுங்கிறத, கான்ஃபிடென்ஸோட எப்படி விளையாடணுங்கிறத அந்த மேட்ச் சொல்லி கொடுத்தாங்க. 2023 வேர்ல்டு கப்பில் நம்ம 2011ஓட 3-4 மடங்கு ஸ்ட்ராங்கான டீம், பயங்கரமாக அச்சீவ் பண்ணியிருந்தோம். அப்படி இருக்கிற நிலைமையில ஒரு 240+ ஸ்கோருங்கிறது கண்டிப்பாக டிஃபெண்டபிள் அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியா. டிராவிடோட கோச்சிங்ல நிறைய அன்னோன் டேலண்ட்ஸை அவர் தோண்டி தோண்டி எடுத்தார், அதை நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. அப்புறம் அண்டர் 19 பசங்களை வேர்ல்ட் கப் ஜெயிக்க வச்சார், சூப்பர், ஹேட்ஸ் ஆஃப். ஆனால் பும்ராக்கு அடுத்து நல்ல ஒரு போலர், ஷமிக்கு அடுத்து சூப்பரான போலர், அஃப்கோர்ஸ் இப்போ முகேஷ் வந்து வந்துட்டு இருக்காங்கனாலும் ஒரு அண்டர் 19 டீம்லேருந்து ஒரு ஸ்ட்ராங்கா இவர் தாண்டா அடுத்த ஃபியூச்சர் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களால ஒரு போலர் சொல்ல முடியுமா? He has got a very good interest on Tamil players, especially like அஸ்வினா இருக்கட்டும், வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், இவர் விஜய் சங்கரா இருக்கட்டும், தினேஷ் கார்த்திகா இருக்கட்டும், 4 பேர் மேலேயுமே அவருக்கு ஒரு பெரிய இன்டென்ட் உண்டு.
வாசி. தினேஷ் கார்த்திக்.
கபில் தேவ் சார் ஜெயிச்சாரு. என்னதான் அவரோட skilled and experience and English verbal skill இருக்கிற பிளேயர்ஸ்லாம் இருந்தாலும் நான் சொல்றதை நீ கேளன்னு எல்லாரையும் கேட்க வச்சார். அந்த கேட்க வைக்கிறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதனால நம்ம ஜெயிச்சோம் தான் Dhoni கிரெடிட் கொடுக்குறாங்க.
அது
சிஎஸ்கே மேட்ச் Dhoni உள்ள இருக்கும்போது மேட்ச் தோத்து போகிறோம்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா என்ன சவுண்டு, அந்த ஒரு எமோஷனை ஒருத்தர் கிரியேட் பண்ண முடியும்னா hats off to him.
அப்படியே எல்லாரும் செலப்ரேட் பண்ணாங்க எல்லாரும்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏப்ரல் 2, 2011 இந்த டே வந்து யாராலையும் மறக்கவே முடியாது. Dhoni வந்து ஆஃப்டர் 83 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம்
சரி, அதாவது ஃபன்னியாக சொல்லணும்னா என்னோட பர்சனல் பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறேன். அந்த வருஷம் வந்து எந்த அளவுக்கு நாங்கள்லாம் கிரிக்கெட் அடிக்டடாக இருந்தோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 7 ஃப்ளோர்ஸ் இருக்கும் அந்த ஐடி கம்பெனியில். 7th ஃப்ளோரில் கேஃப்டேரியா இருக்கும், அங்கே மேட்ச் போடுவாங்க. சரிங்களா? எந்த அளவுக்கு நான் விசில் அண்ட் ரோர்லாம் பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு தெரியாதவங்கெல்லாம் வந்து எனக்காக சீட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அது எப்படி அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு மேட்ச் வந்து எஸ்பெஷலி I think அது வந்து செமிஃபைனல் நினைக்கிறேன். டெண்டுல்கர் ஃபேன்ஸ் கோச்சிக்க கூடாது, எனக்கு டெண்டுல்கர் ரொம்ப பிடிக்கும். பட் அப்போ எங்களுக்கு அப்படி ஒரு பிலீஃப் இருந்துச்சு, டெண்டுல்கர் வந்து செஞ்சுரி நல்லா ஆடணும்னா செஞ்சுரி அடிக்கூடாதுன்னு ஒரு பிலீஃப். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெண்டுல்கர் வந்து ஒரு 56 ரன்ஸ் இருக்கும்போது நான் வந்து லிஃப்ட்டுக்காக நான் செகண்ட் ஃப்ளோரில் நின்றுட்டு இருக்கேன். இப்படி ப்ரெஸ் பண்ணி லிஃப்ட் ஓப்பன் ஆக பார்த்தா ஃபுல் பேக்டு லிஃப்ட்டு. அப்போ ஒருத்தர் வந்து ஏ பரவாயில்ல நான் நடந்து வரேன், நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க அப்படின்னா, இல்லை இல்லை பரவாயில்ல நீ போய் விசில் அடிக்கணும் நீ அப்போயே லக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண ஒரு வேர்ல்ட் கப் அது.
எனக்கு வந்து எஸ்பெஷலாக பாகிஸ்தானோட அந்த செமிஃபைனல் மேட்ச்சில் அவர் 85 அவுட் ஆகும்போது எல்லாரும் ஏன்னு கத்துனானுங்க. நான் டே இதெல்லாம் நியாயமே இல்லைடா, அவுட் ஆகணும்னு நினைக்கிறது ஓகே தான், பட் அதுக்குன்னு இப்படியா அப்படின்னு நினச்சோம். அண்ட் அந்த மேட்ச் ஜஹீர் கானோட போலிங் எக்ஸப்ஷனலாக இருந்துச்சு. 3 விக்கெட் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ அவர் இன்சமானோட விக்கெட் கூட அவர் தான் நினைக்கிறேன், சரி ஞாபகம் பார்க்கணும். பட் அஃப்ரீடி அவுட் ஆனாலும் சரி, அவர் அவுட் ஆகும்போதும் சரி, சரியான whistle. We enjoyed like anything.
Ashish நெக்ராவும் நல்லா போட்டிருப்பாங்க.
Ashish Nehra அந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே சூப்பராக போட்டார். எஸ்பெஷலி இங்கிலாந்துக்கு எதிராக நம்ம டை பண்ணியிருப்போம். அந்த மேட்ச்லேயுமே அவரோட போலிங் எக்ஸப்ஷனாக இருக்கும். பெங்களூரில் பொழந்து கட்டியிருப்பாங்க. And Yuvraj Singh is a man of the series. நீங்கள் வேர்ல்டு கப் 2 வேர்ல்டு கப் வந்து Dhoni ஜெயிச்சார். ஒன்று வந்து 50 ஓவர்ஸில் 2011, இன்னொன்று 20 ஓவர்ஸில் இனாகிரேஷனே ஜெயிச்சார்.
2007.
இந்த ரெண்டு டோர்னமெண்ட்லையுமே ஹீரோ யார்? யுவராஜ் சிங் ஃபர்ஸ்ட் பண்ணுறாங்க, அன்டவுட்டட்லி நானும் ஒத்துக்கிறேன். செகண்ட் ஹீரோ Dhoni இல்லை, Dhoni captaincy mass, hats off, எவ்வளோ பேசியிருக்கோம். பட் செகண்ட் ஹீரோ வந்து கௌதம் கம்பீர். ஏன்னா 2007 World Cup ஃபைனலில் 75 ரன் அடிச்சதும் சரி, இந்த வேர்ல்டு கப்பில் அவர் 97 ரன் அடிச்சிருப்பாரு. அதுவும் வந்து ஒரு ரன்னிங் பிட்வீன் the wicket வந்து யுவராஜ் சிங்கும் யாரோ ஒருத்தர் I think when கோலியோட ஓடி இருப்பாரு. அப்போ வந்து ஒரு குழப்பத்தின் காரணமாக, இப்பவும் கோலிக்கும் அவருக்கு இருக்கிற சண்டை அதுக்கெல்லாம் காரணம் இல்லை அவர்.
லாஸ்ட் வீடியோவில் கட்டி பிடிச்சிட்டு.
எஸ், அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம், அதை பற்றி பேசுவோம். பட் கௌதம் கம்பீர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஹீரோ. நான் செகண்ட்னு கூட சொல்ல மாட்டேன், ஆஸ் குட் ஆஸ் யுவராஜ் சிங்னு சொல்லுவேன். ஏன்னா such a fearless player. Yuvraj Singh all round performance பண்ணும்போது பேட்டிங்கை ஃபுல்லாக இவர் பார்த்துக்கிட்டாரு ரெண்டு வேர்ல்டு கப்லையுமே. அண்ட் அதுக்கப்புறம் Dhoniயோட கேப்டன்சி கேட்கவே வேண்டாம். He was not in a great ஃபார்ம்னு சொல்லி இந்த நேரத்தில், இந்த டயத்தில் I have to take the responsibility. ஏன்னா இந்த சுச்சுவேஷன் என்னால் பெட்டராக ஹேண்டில் பண்ண முடியும், ஏன்னா முரளி போலிங் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்து அவர் வந்து முன்னாடி தன்னை டவுன் the order வந்தார். அண்ட் பியூட்டி என்னன்னா, அன்னைக்கு முன்னாடி நாள் தான் வந்து நான் பொண்ணு பார்த்தேன், சரிங்களா? பொண்ணு பார்த்ததுக்கப்புறம் ஃபோனில் நம்பர் கிடச்சா நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், ஃபோனில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் அன்னைக்கு நானும் அதே மாதிரி தான் ஃப்ரைடே அன்னைக்கு ஃபுல்லாக ஃபோன் பேசிட்டு அன்னைக்கு மேட்ச் நடக்கிற அன்னைக்கு வந்து நான் ஏய் ஓகே நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸோட மேட்ச் பார்க்க போகிறேன்னு, ஓ அப்போ உங்களுக்கு இதை விட கிரிக்கெட் தான் முக்கியமான, தப்பாக எடுத்துக்காத, இன்னைக்கு எல்லாருக்குமே கிரிக்கெட் தான் முக்கியம் அப்படின்னு. ஏன்னா அவங்க வீட்லேயும் மேட்ச் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. பியூட்டிஃபுல் டே, அன்ஃபர்கட்டபிள் டே. எதுக்காக இதை இவ்வளோ மென்ஷனாக சொல்கிறேன்னா, 1983க்கு அப்புறம் நாம் வின் பண்ண ஒரு 50 ஓவர் வேர்ல்டு கப் அது. அதுவும் டெண்டுல்கருக்கு அது கடைசி வேர்ல்டு கப்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி ஒரு கான்ட்ரிபியூஷன் வேர்ல்டு கிரிக்கெட்டுக்கும் இந்தியன் கிரிக்கெட்டுக்கும் கொடுத்த ஒரு மனுஷனை வந்து ஒரு கப்போட தான் அனுப்பணும் அப்படின்னு எல்லாருமே இன்ட்ரெஸ்டடாக இருந்தோம். அன்றைக்கி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ மாதிரி கத்திப்பாரா ஜங்ஷனில் வந்து ஃபுல்லி பில்டப் பில்ட்லாம் கிடையாது, பயங்கர டிராஃபிக் இருக்கும். அந்த மேட்ச் அன்னைக்கு மட்டும் ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க, ரோடெல்லாம் காலி. அவ்வளோ என்ஜாய் பண்ண ஒரு மொமெண்ட். அந்த Dhoniயோட அந்த decision to step up the order அதெல்லாம் வந்து it was appreciated like anything. And பேட்டிங்கில் வந்து இவர் ஜெயவர்தனே சூப்பராக செஞ்சுரி வேறு போட்டார்.
Super tournament. And அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒரு பெரிய சக்ஸஸ் அச்சீவ் பண்ண முடியலன்றது வருத்தத்துக்குரிய விஷயமா இருந்தாலும் அதை பேசுவோம். பட் வருத்தத்துக்குரிய விஷயமா இருந்தாலும் அப்போ நம்ம செட் பண்ண அந்த ஒரு ட்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கப்புறத்துலேருந்து எல்லா டோர்னமெண்ட்லேயும் நம்ம செமிஃபைனலிஸ்ட்டு. ஸோ நான் சொல்கிறது 50 ஓவர் வேர்ல்ட் கப்பில். ஸோ நம்ம மறக்கவே முடியாத ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டோர்னமெண்ட். அதுக்கப்புறம் வெற்றி மேலே வெற்றி வேற வந்துட்டு.
நான் நீங்கள் சொன்ன மாதிரி சச்சின் 85ல அவுட் ஆகும். இல்லை, சச்சின் வந்து ஃபினிஷ் பண்ணலைனாலே அவுட் ஆகிட்டாலே ஓகே மேட்ச் தோத்துட்டோம் கட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் அதை வந்து டோனி மாற்றினார். கங்குலிக்கு அப்புறம் டோனி வந்து அந்த செட்டரை மாற்றினார். சச்சின் 18 ரன்ல அவுட் ஆனப்போ கூட நாம் இருக்கோம், ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்ட்டு நிறையா பேருக்கு மனசில் இருந்திருக்கும். சச்சின் அவுட் ஆயிட்டாரு, ஃபர்ஸ்ட்லேயே ஸ்டார்டிங் அவுட் ஆயிட்டாரு, ஜெயிக்க முடியுமா, டார்கெட் வேற பெருசாக இருந்துச்சு.
எக்ஸாக்ட்லி அதை தான் நான் சொல்ல வந்தேன். பட் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்ல அதை கிராஸ் பண்ணிட்டேன். அந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவுமே ஓப்பனர்ஸ் சேவாக் அண்ட் சச்சின் நல்ல ஸ்டார்ட் ஆல்மோஸ்ட் எல்லா மேட்சும் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை ஒருத்தர் சொதப்புனாலும் இன்னொருத்தர் இருப்பார். இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இதுன்னு நினைக்கிறேன், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான quarter finals if I'm right, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சேவாக் சீக்கிரம் அவுட் ஆயிருப்பாரு. பட் கம்பீர் ரொம்ப நல்லா விளையாடிருப்பாரு. அதுக்கு ஐ மீன் சச்சினும் கம்பீரும் ஓரளவுக்கு I think Sachin also score 50 if I'm right. So அந்த மேட்ச் நல்லா விளையாடிருப்பாங்க. அப்புறம் யுவராஜ் சிங் வந்து சூப்பராக ஃபினிஷ் கொடுத்துருப்பாரு. ஸோ எல்லா மேட்ச்லையுமே one of the openers will do a very good run. ஆனால் அந்த மேட்ச் 10க்கு 3. அப்போ எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டாங்க. அவள் தான் அவள் தான் இந்தியாவில் ஜெயிக்கவே ஜெயிக்காதான்னு ஆஃப் பண்ணாங்க. நல்லா இரு இரு இரு, என்ன இந்தியாவில் 11 பிளேயர்ஸ் இருக்காங்க. அதுவும் தோனி இன்னைக்கு சூப்பராக, நான் என்ன சொன்னேன், தோனி இன்னைக்கு கடைசியாக வந்து ஃபினிஷிங் கொடுப்பாரு. அதுவும் யுவராஜ் சிங் இருக்கிற மரண ஃபார்முக்கு நீ எவன் போட்டாலும் அடிப்பேன் அப்படின்னு. ரெய்னா ரொம்ப நல்லா விளையாடுறாரு. எதுக்கு எல்லாரும் டென்ஷன் ஆகுறீங்க, இந்த மேட்ச் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போடா எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் அப்போ ஃப்ரெண்ட்ஸோட ரூமில் தங்கியிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரூமில் பசங்க போய் உக்காண்டாங்க, அந்த பக்கம் ரூமில் போய் லேப்டாப்பில் ஸ்கோர் மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் ஹாலில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக ஆட ஆரம்பிச்சாங்க. கோலியும் கம்பீரும் எக்ஸலன்ட் பார்ட்னர்ஷிப். திடீர்னு 2-3 பவுண்டரி போகவே, ஏ இது இந்த லக்கு நல்லா இருக்கு வெங்கடே, இந்த இடத்த விட்டு எந்திரிக்காத, நீ இப்படியே உட்காரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாவில் ஒரு மாதிரி இப்படி சாஞ்சு உட்காந்துருந்தேன். அந்த பொசிஷன்லேயே உட்காரு, ஏன்னா கால் வலிக்குதுடா, அதெல்லாம் கிடையாது, அப்படியே உட்காருன்னு இவங்க ரூம்குள்ளே போயிடுவாங்க. எப்பப்பெல்லாம் பவுண்டரி நான் விசில் அடிக்கணும் அப்போ வெளில வருவாங்க. எதுக்குன்னா அஃப்கோர்ஸ் ஸ்கோர் பார்த்துட்டு இருந்தாங்க. பட் பவுண்டரி அடிக்கும்போது மட்டும் வெளில வந்துட்டு திருப்பி உள்ள போயிட்டாங்க. ஏ போ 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 உள்ள போ உள்ள போ உள்ள போ. ஒரு ஸ்டேஜில் நானே உள்ள போடா உள்ள போடான்னு சொல்ல ஆரம்பிச்சேன். ஏன்னா விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் கான்ஃபிடன்ஸ் போயிடுச்சு. டு பி ஹானஸ்ட் எனக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு டெண்டுல்கர் கப்போட தான் போவார் அப்படின்னு நான் ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். And that day I thought Yuvraj Singh will be the hero and Dhoni will be the finish. But Gambhir இவ்வளோ சூப்பராக ஆடினது அண்ட் தோனி உள்ள வந்து அந்த ஒரு 91 அடிச்சு அந்த he took the match totally into his hands அப்படிங்கிறது சூப்பரான விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா Yuvraj Singh not out, but Yuvraj Singh பெரிய ரோல் ப்ளே பண்ணிருக்க மாட்டார், அதுக்கான ஸ்கோப் இருந்திருக்கு. ஏன்னா Gambhir already 97 and Kohli made a wonderful partnership, 35 run something.
Kohli was 35 something.
Our out ஆயிருந்தாலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை அவர் பால் வேஸ்ட் பண்ணி விளையாடிருப்பார் இந்த மேட்ச். ஏன்னா நம்ம டார்கெட்டே வந்து 300 கீழே தான், ஸோ அச்சீவபிள் தான். So it was a wonderful match. ஒரு டீமாக ஒரு டிசாஸ்டருக்கு அப்புறம் எப்படி விளையாடணுங்கிறத கான்ஃபிடென்ஸோட எப்படி விளையாடணுங்கிறத அந்த மேட்ச் சொல்லி கொடுத்தாங்க. இந்த வேர்ல்டு கப் நம்ம அதை பற்றி பேசுவோம். பட் இந்த வேர்ல்டு கப் மட்டும் நான் எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். நம்ம ஆல்ரெடி போன ஷோலேயே பேசியிருந்தோம். 2023 வேர்ல்டு கப்பில் நம்ம 2011ஓட 3-4 மடங்கு ஸ்ட்ராங்கான டீம், பயங்கரமாக அச்சீவ் பண்ணியிருந்தோம். 2011ல் வந்து நம்ம ரொம்ப போராடி வர வேண்டியதாக இருந்தது. பட் இதில் அப்படி கிடையாது. நம்ம வந்து அன்பீட்டனாக இருந்தோம். 4 ஃபைஃபர் எடுத்திருந்தோம். ஜடேஜா 1, ஷமி 2, இவர் 1, சிராஜ் 1. அப்படி இருக்கிற நிலைமையில ஒரு 240+ ஸ்கோருங்கிறது கண்டிப்பாக defendable against Australia. And Australia குத்துயிரும் கோலையருமா உள்ள வந்தாங்க. ஆப்கானிஸ்தான்ட்ட ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்க. பாகிஸ்தான் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணல. இல்லைன்னா ஆஸ்திரேலியா உள்ள வந்திருக்கவே முடியாது. போராடி உள்ள வந்தாங்க. அண்ட் ஆல்ரெடி அவங்க சவுத் ஆப்பிரிக்காட்டே தோத்துருக்கணும். அவங்க வந்து இவரை சரியா யூஸ் பண்ணல. மார்க்ரமோட போலிங்கை தேவையில்லாம கட் பண்ணாங்க நடுவில். மார்க்ரம் தொடர்ந்து ஓவர் போட்டு டிராவிஸ் விக்கெட் இருந்தால் மேட்ச் முடிஞ்சிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்தவங்களை நம்ம ஈஸியாக தோக்கடிச்சிருக்கலாம். அஸ்வின் எடுக்காதது விடுங்க, அது ஒரு பக்கம். பாண்டியா இருந்தா அஸ்வின் இருந்திருப்பாரு. இது அஸ்வினே சொன்னார். பாண்டியா இல்லைங்கிறதுனால தான் அஸ்வின் இல்லை. But still we might have won that match if he had played with confidence. Confidence சுத்தமாக இல்லை.
இல்லை, அந்த இதை நான் யோசிக்கும் போது 2011க்கும் 2023க்கும் நான் என்ன டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன்னா, Sachin can bowl, Virat Kohli can bowl, Suresh Raina can bowl. Top batting ஆர்டரே அவங்க வந்து ஒரு 2 ஓவர் 3 ஓவர் போடும்போது நம்ம இதில் வந்து இப்போ இருக்கிற டீமில் அதை யாராலையுமே போட முடியலை. ரோஹித் சர்மா இருக்கார், விராட் கோலி கேன் பவுல். ஆனாலும் அவங்களால வந்து ஒரு தைரியமாக ஒரு 3 ஓவர் போடாது வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பவுலரை மட்டுமே நம்ம நம்பி இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அது மிஸ் ஆகுதா? இது
அதாவது ரெண்டு விஷயம். அதாவது first to answer your question, absolutely I agree. டிராவிடோட கோச்சிங்கில் நிறைய அன்னோன் டேலண்ட்ஸை அவர் தோண்டி தோண்டி எடுத்தார். அதை நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. அப்புறம் அண்டர் 19 பசங்களை வேர்ல்ட் கப் ஜெயிக்க வச்சார். Super, hats off. ஆனால் அவர்கிட்ட என்ன ஒரு ட்ராபேக்னா, ஆல்ரவுண்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறதுல முக்கியமாக போலர்ஸ்லேயே அவரோட ஃபோக்கஸ் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தான் நான் பார்க்குறேன். நல்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. சுப்மன் கில்லா இருக்கட்டும், இஷான் கிஷன் மாதிரி பிளேயர்ஸ். அஃப்கோர்ஸ் இஷான் கிஷன் இப்போ is showing attitude problems, but Ishan கிஷனாக இருக்கட்டும், இன்ஃபேக்ட் வாஷிங்டன் சுந்தருக்கே நல்ல ஒரு ஸ்கோப் கொடுத்தாலும் இன்னும் ஒரு பெட்டரான ஆல்ரவுண்டராக அவர் வெளிக்காட்டியிருக்கலாம். அது பண்ணல. ஸோ ஒரு ஆல்ரவுண்டர் சரி. அப்புறம் போலிங்க்கு வாங்க. பும்ராக்கு அடுத்து நல்ல ஒரு போலர், ஷமிக்கு அடுத்து சூப்பரான போலர். அஃப்கோர்ஸ் இப்போ முகேஷ் வந்து வந்துட்டு இருக்காங்கனாலும் ஒரு அண்டர் 19 டீம்லேருந்து ஒரு ஸ்ட்ராங்காக இவர் தாண்டா அடுத்த ஃபியூச்சர் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களால் ஒரு போலர் சொல்ல முடியுதா? பேட்ஸ்மேன் 100 பேர் நீங்கள் சொல்லலாம். இப்போ சுப்மன் கில் வந்துட்டாரு, இவர் வந்துட்டாரு, அவங்கெல்லாம் அண்டர் 19லேருந்து வந்தவங்க தான். ஜெய்ஸ்வால் வந்துட்டார். இப்போ நிறைய பிளேயர்ஸ் நீங்கள் காமிக்க முடியும். But what about allrounders? In fact இப்போ நம்ம வந்து we lost under 19 world cup ஜெயிச்சிருக்க வேண்டியது. அகைன் மறுபடியும் ஆஸ்திரேலியா கிட்ட நிறைய மீம்ஸ்லாமும் பெயின்ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. அந்த கவுண்டமணி செந்தில்லாம் வச்சு என்னடா நீங்களும் தோத்துட்டீங்களேன்ற மாதிரி. அங்கேயும் அதே பிரச்சனை தான் இருந்துச்சு. ஒரு நல்ல அஃப்கோர்ஸ் ஒரு ஆல்ரவுண்டர் வந்தார், அவரோட பேர் மறந்துச்சு, அஹமத் நினைக்கிறேன்.
ஹங்கேர் ராஜவர்தன் ஹங்கே இருக்கார். இப்போ சென்னை சிஎஸ்கேல இருக்கிற ஒரு
எஸ். ஆனால் அந்த அளவுக்கு ப்ரூவிங் ஆல்ரவுண்டராக ஒரு யுவராஜ் சிங் இருந்தா மாதிரி கண்டிப்பாக இல்லை.
இம்பாக்ட் பிளேயர்
நீங்கள் சொல்கிற மாதிரி தேவையான நேரங்களில் சேவாக் போலிங் போட்டிருக்காரு, ஏன் டெல்கரே போலிங் போட்டிருக்காரு. அண்ட் டெல்கரோட போலிங்கை வச்சு மறுபடியும் அந்த கொஞ்சம் வைட படம் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு சச்சின் இவர் தோனியை எத்தனையோ தடவை பண்ணியிருக்காரு.
Dhoni எடுத்திருக்கு.
ரெண்டாவது அந்த டீம்ல அப்படி ஒரு கோஆர்டினேஷன் இருந்துச்சு. அதாவது தோனி சொன்னா நான் சீனியர்லாம் பார்க்க மாட்டேன்பா, தோனி சொன்னா நான் கேட்பேன். டெல்கர் சொல்லிக்கல, எனக்கு தெரியும் நீ பேசாம இரு, நான் அவனை பால் போட்டே விக்கெட் எடுக்கலாம், ஏன் வைடு போட்டார்? Because that was the intention with the team. But அந்த ஒரு கோஆர்டினேஷன், அந்த ஒரு கோஆப்ரேஷன் இருக்கா அப்படின்னா எஸ், நல்ல ஒரு டீம் என்வரான்மெண்ட்லாம் இருந்தது. அதெல்லாம் நம்ம சும்மா ப்ளேம் பண்ணக்கூடாது. அந்த பெஸ்ட் ஃபீல்டிங்கான அவார்டு கொடுத்ததெல்லாம் வந்து it was really appreciable. But கமாண்டிங்காக ரோஹித் சர்மா இருந்தாரா அப்படின்னா அது ஒன்றும் இல்லை. சரி, நீங்கள் என்னதான் நட்பாக இருந்தாலும் யுவராஜ் சிங்க்கும் தோனி வந்து 2007 வந்து கேப்டன்சி எடுக்கும் பொழுது, T20 captaincy எடுக்கும்போது ஏன் யுவராஜ் சிங்க்கு கொடுக்கலன்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் போச்சு. யுவராஜ் சிங் அந்த வேர்ல்டு கப்பில் அந்த மாதிரி ஒரு எமோஷன்ஸ் எதுவுமே காட்டல எனக்கு தெரிஞ்சு. He was totally intent. And 2007 நாங்கள் அடி வாங்கிட்டோம் 50 ஓவர்ஸில், நான் 20 ஓவர் ஜெயிச்சே தீருவேண்டான்னு கேப்டன் என்னவோ தோனி தான். பட் அந்த 6 பால் 6 ரன்ஸ் அடிச்சு ஸ்டூவர்ட் போர்டை நாஸ்தி பண்ணதாகட்டும், அதுக்கப்புறம் அந்த டோர்னமெண்ட்ல 30 பால் 70 ரன் ஆஸ்திரேலியாவை செமிஃபைனல் அடிச்சு உதச்சதாகட்டும், everything was done by Yuvraj Singh. ஆனால் எதுக்கு மேன் ஆஃப் சீரிஸ் வந்து அஃப்ரீடி கொடுத்தாங்க 20 ஓவர்ஸ் வேர்ல்டு கப்லேன்னு தெரியல. எதுக்கு இதை சொல்ல வரணும்னா, அப்படிப்பட்ட யுவராஜ் சிங் இருந்தும் அப்படிப்பட்ட டெல்கர் இருந்தும் யாரையுமே மதிக்காம எனக்கு பிடிச்ச மாதிரி ஆடுவேன்ப்பா அப்படின்னு சொல்ற சேவாக் இருந்தும் அந்த கமாண்டிங் அப்படின்ற ஒரு பவர் வந்து தோனிக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ அந்த கமாண்டிங் இருந்துச்சா அப்படின்னா எனக்கு ஒரு டவுட் தான். ஏன்னா அந்த கமாண்டிங் இருந்திருந்தா Rohit Sharma is actually naturally a very good captain. அவர் வந்து இல்லை எனக்கு அஸ்வின் வேணும்ப்பா அப்படின்னு கொண்டு வந்திருப்பார். He has got a very good interest on Tamil players, especially like அஸ்வினா இருக்கட்டும், வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், இவர் விஜய் சங்கரா இருக்கட்டும், தினேஷ் கார்த்திகா இருக்கட்டும், 4 பேர் மேலேயுமே அவருக்கு ஒரு பெரிய இன்டென்ட் உண்டு.
தினேஷ் கார்த்திக். ஆ.
ஸோ அழகா நான் ஒரு ரிஸ்க் எடுக்கிறேன், பிச்சு சரியில்லை, நம்ம வந்து இவரை சிராஜ் உட்கார வச்சிடலாம், நம்ம அஸ்வின் உள்ள கொண்டு வரலாம். ஏன்னா ஃபாஸ்ட் பவுலிங்க்கு பும்ரா, ஷமி, சிராஜ் எப்படிங்க உட்கார வைப்பீங்க? 5 4 எடுத்திருக்காரு, யாரோ ஒருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணும், நீங்க பேட்ஸ்மேனை காம்ப்ரமைஸ் பண்ண தயாரா இல்லை. ஸோ அப்போ சிராஜ் உட்கார வச்சு கொண்டு வந்திருந்தாங்கன்னா it would have been a great show நமக்கு. ஏன்னா நம்ம இவர் பாஸ்கி கூட ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தாரு, ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் வந்து அஸ்வினை பார்த்தா பெவிலியன்குள்ளேயே அவுட் ஆயிடுவாங்களாம், அந்த மாதிரி ஃபன்னாக சொல்லியிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸோட வீக்னஸ் அஸ்வினுக்கு தெரியும். That was a bad decision. But அதெல்லாம் விட பாஸ், நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா, ஆல்ரவுண்டர் இல்லை, நீங்கள் சொல்றது கரெக்ட். ஹார்திக் பாண்டியா போனதுக்கப்புறம் யார் ஆல்ரவுண்டர்னு பதட்டம் வந்து ஆல்ரவுண்டரே இல்லாமல் தான் லிட்டரலி we played. அது ஒரு பெரிய ட்ராபேக். அஸ்வின் ஆல்ரவுண்டரை எடுத்திருக்கணும். போன ஷோவில் நம்ம பேசும்போது நம்ம அங்கே ஒரு லாஃப்டர் வேற இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆனால் அஸ்வின் இப்போ எப்படி ஆடிட்டு இருக்காரு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு? ஒரு மேட்ச் 3 6 1 4.
நம்பர் 4 ரொம்ப இருக்கு.
போன மேட்ச் ஸ்கோரிங்கே தேவையே கம்மி தான். அப்படி இருக்கும்போது 19 பால் 19 ரன், அழகாக ஸ்டெடி இன்னிங்ஸ் ஆடினார். ஒரு பக்கம் பராக் ஆட விட்டு. So Ashwin is a wonderful allrounder, அவர் சரியாக யூட்டிலைஸ் பண்ணல ஒன்று. ரெண்டாவது அந்த ஒரு கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இல்லை பாஸ். இப்போ இருக்கிற டீமில் அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட் ரொம்ப நாள் முன்னாடியே போயிடுச்சு. அதாவது என்ன ஆனாலும் சரி நான் ஜெயிப்பேன், அந்த ஒரு மொமெண்டம் இல்லை. இன்ஃபேக்ட் 2019 வேர்ல்டு கப்லேயே தோனி உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ஜடேஜா அவ்வளோ ஃபேஸ்ஃபுல்லாக ஆடினாரே தவிர, ரிஷப் பந்தும் பாண்டியாவும் பார்ட்னர்ஷிப் போடும்போது ஃபைட் பண்ணாங்க. பட் அந்த ஒரு killer instinct was missing. So அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட் திருப்பி வந்ததுன்னா இந்த வேர்ல்டு கப் நமக்கு வாய்ப்பு இருக்கு.
2011 World Cup நம்ம என்னதான் ஜெயிச்சிருந்தாலும் அதில் நிறையா கான்ட்ரவர்சிஸ் நிறையா இருந்துச்சு. லைக் கௌதம் கம்பீர் ஓப்பனாக ப்ரெஸ் மீட் கொடுத்ததா இருக்கட்டும், நாங்கள் 97 நாங்கள் எல்லாருமே அதில் பெர்ஃபார்ம் பண்ணோம். பட் வந்து டோனியை தான் அதில் வந்து எல்லாருமே டோனியால் தான் ஜெயித்தோம் அப்படின்ட்டு இது பண்ணது நிறையா கான்ட்ரவர்சி வந்துச்சு. அதில் கௌதம் கம்பீர் ஒன்று சொல்லியிருப்பார், ஜாகிர் கானை வந்து எல்லாருமே மறந்துட்டோம்னு சொல்லியிருப்பார்.
எக்ஸாக்ட்லி, எஸ். கடைசி மேட்ச்ல அவர் போட்ட அந்த ஒரு ஃபர்ஸ்ட் 5 ஓவர்
ஃபைனலில் ஃபஸ்ட்டு 5 ஓவர் 4 ரன்ஸ், அந்த இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அந்த கான்ட்ரவர்சி?
அதாவது 7 ஓவர்ஸ்ல நல்ல ஞாபகம் இருக்கு, 7 ஓவர்ஸ்லேயே 6 ஓவர்ஸ்லேயே 17 தான் அடிச்சிருந்தாங்க. அப்புறம் தான் உப்புல் சந்தன் அவுட் ஆனாரு. ஸோ அந்த ப்ரெஷர் ஆரம்பத்திலே கொடுத்தாங்க. சி, அதான் நான் சொல்றேனே, இது ஒரு டீம் பர்ஃபார்மன்ஸ். ஆனால் ஏன் எல்லாரும் தோனி தோனின்னு சொல்றாங்கன்னா, அவர்கிட்ட இருந்த அந்த ஒரு கமாண்டிங், அதே மாதிரி அந்த ஒரு கில்லர் இன்ஸ்டிங்க்ட், என்ன ஆனாலும் நான் தோக்க மாட்டேன், அந்த ஒரு ஆட்டிடியூட் வந்து எல்லாருக்குமே தோனிக்கு பிடிச்சிருந்தது பாஸ். இப்பவும் சொல்றேன், நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், நான் நிறைய அது கம்பீர் இதை சொல்றதுக்கு முன்னாடியே நான் நிறைய ஷோல சொல்லியிருக்கேன், கம்பீரை நம்ம மறந்துட்டோம். கம்பீர் இவ்வளோ அக்ரெசிவாக நடக்கிறதுக்கு காரணம் வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட் நம்ம கொடுக்கல. நீங்க போன வீடியோலையும் பாருங்க, நான் சொல்லியிருப்பேன், 5 மேட்ச் ஒரு சீரீஸ் நியூசிலாந்து எதிராக நினைக்கிறேன், ஹோம் சீரீஸ் 5 out of 5 ஜெயிச்சிருப்பாரு. அவருக்கு இன்னும் நம்ம கேப்டன்சி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கலாம், கோலிக்கு முன்னாடி எல்லாம் நான் பேசியிருப்பேன். பட் பாயிண்ட் என்னன்னா, அதுக்காக நம்ம தோனி கிட்டே இந்த கிரெடிட்டை வாங்கிட முடியாது. ஏன்னா அந்த வேர்ல்டு கப்பு நம்ம ரொம்ப ஈஸியாலாம் ஜெயிச்சிடல. டீம்னால மட்டும். இப்போ ஆஸ்திரேலியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 வேர்ல்டு கப் ஜெயிச்சாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப் 2003 அவங்க ஜெயிச்சது வந்து ரொம்ப ஃபைட் பண்ணி ஜெயிச்சாங்க. 2007 if I'm right அவங்க அன்பீட்டனாக ஜெயிச்சாங்க. சாரி, 99 World Cup வந்து ஆஸ்திரேலியா ஜெயிப்பாங்கன்னு யாரும் நினைக்கவே இல்லை. ஆனால் சூப்பராக கம்பேக் பண்ணி ஜெயிச்சாங்க. 2003 வேர்ல்டு கப்பு அன்பீட்டனாங்கிறத நான் வெரிஃபை பண்ணணும். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா semifinal almost they lost 2013, ஓகேங்களா. ஆனால் அதை மீறி வந்து சூப்பராக வந்து ஸ்ரீலங்காவை பொட்டலம் கட்டி they came on. 1999 world கப்லேயே அவங்க ஆல்மோஸ்ட் தோத்துருக்க வேண்டியது சூப்பராக ஃபைட் பண்ணி வந்தாங்க செமிஃபைனலில். ஆனால் 2007 World Cup hands down ஜெயிச்சாங்க, அன்பீட்டனாக ஜெயிச்சாங்க ஆஸ்திரேலியா. ஏன் ஜெயிச்சாங்க 2007 50 World Cup ஏன் ஜெயிச்சாங்கன்னா, அவங்க டீம் ஸ்ட்ராங் டீம், மரண டீம், எல்லா ஃபார்மேட்லையும் பயங்கரமான பிளேயர்ஸ். ஒரு பக்கம் எய்டனா இருக்கட்டும், ஒரு பக்கம் கில்கிறிஸ்டா இருக்கட்டும், ஒரு பக்கம் ரிக்கி பாண்டிங்க பயங்கரமாக விளையாடினதா இருக்கட்டும், எல்லாருமே மரண ஃபார்ம். போலர்ஸ் ஒரு பக்கம் மெக்ரா, ஐயோ வேற மாதிரி. ஆனால் 2007 சாரி 2011 நமக்கு இருந்த டீம் அவ்வளோ ஸ்ட்ராங் டீம்னு சொல்ல முடியாது. பேட்டிங்ல என்னதான் சேவாகும் டெண்டுல்கரும் சூப்பரான ஓப்பனிங் கொடுத்தாலும் எஸ் நிறைய இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் இருந்தாங்க.
இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் கோலி, ரெய்னா மாதிரியான
போலிங் வந்து ஒரு ஐயோ இவங்க பேரை கேட்டாலே நடுக்கம்லாம் கிடையாது. ஸ்ரீநாத்லாம் போயாச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெஹ்ரா, ஜஹீர் கான், முனாஃப் பட்டேலை வச்சுன்னு ஒரு வேர்ல்டு கப் ஜெயிப்போம்னு இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா சிரிப்பாங்க.
ஜாயர் கான், நெக்ரா, முனாஃப்
பட் அவர் வந்து ஒரு ஸ்ட்ரைவிங் பிளேயர், பெரிய ஸ்கில் இல்லைனாலும் எந்த நேரத்தில் என்ன தேவையோ அதை செய்யக்கூடிய ஒரு பிளேயர். இப்போ இருக்கிற நேம்ஸோட கம்பேர் பண்ணீங்கன்னா அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஜெயிச்சாங்க. ஏன்னா அந்த கமாண்டிங், டீமுக்குள்ள இருந்த கோஆர்டினேஷன், அதை விட கமாண்டிங். நான் இதை நான் சொல்றேன் நீ செய், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு மற்றவங்களை கேட்க வச்சாரு. கபில் தேவ் ஏன் சார் ஜெயிச்சாரு?
என்னதான் அவரோட skilled and experience and English verbal skill இருக்கிற பிளேயர்ஸ்லாம் இருந்தாலும், நான் சொல்றதை நீ கேளன்னு எல்லாரையும் கேட்க வச்சார். அந்த கேட்க வைக்கிறதுன்னு இருக்குது பாத்தீங்களா, அதனால நம்ம ஜெயிச்சோம் தான் தோனி கிரெடிட் கொடுக்குறாங்க. பட் அதுக்காக இந்த ஹீரோ வர்ஷிப்பை கிரிக்கெட்ல கொண்டாந்தது எனக்குமே பிடிக்கல. இப்போவுமே அந்த ஹீரோ வர்ஷிப் சிஎஸ்கேக்கு இருக்கு. அடுத்த வருஷம் டிக்கெட்ஸே சேல்ஸ் ஆகுமான்ற பயம் இருக்கு. ஏன் அப்படி போறோம் நம்ம? ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு என்ன குறைச்சல்? சி, இவ்வளோ வருஷம் இவ்வளோ ஃபேன்ஸ். நீங்க இந்த மேட்ச் பாருங்க, சிஎஸ்கே மேட்ச், தோனி உள்ள இருக்கும்போது மேட்ச் தோத்து போறோம்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா என்ன சவுண்டு!
அப்படியும் எல்லாரும் செலப்ரேட் பண்ணாங்க எல்லாரும்.
அந்த ஒரு எமோஷனை ஒருத்தர் கிரியேட் பண்ண முடியும்னா ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். ஏன்னா வெறும் வேர்ல்டு கப் இல்ல தலைவா, 2011, 2007 Champions Trophy, Champions League, சிஎஸ்கேக்கு trophy எல்லாம் ஜெயிச்சு கொடுத்தாரு அந்த மனுஷன். அதே மாதிரி அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது இல்ல, டெஸ்ட்டுக்கான லீக் இல்ல, இருந்திருந்தா அதையும் ஜெயிச்சிருப்பாரு. அப்ப டெஸ்ட்ல நம்பர் 1 கொண்டு வந்தாரு, எல்லாம் சூப்பரா பண்ணாரு. அதனால அவருக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் தான். பட் ஹேவிங் செட் that, மற்றவங்களோட கான்ட்ரிபியூஷன் இவ்வளோ, யுவராஜ் சிங்க்கு எவ்வளோ பாராட்டுகள் இருந்துச்சு, கேன்சரோட விளையாடினாரு. அந்த ஒரு ரீசனுக்காக அவர் இன்னும் புகழ்ந்தாங்களே தவிர அவருக்கு இன்னும் நிறைய கிரெடிட் கொடுத்துருக்கலாம், கம்பீருக்கு இன்னும் நிறைய ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் வாஸ் லேகிங்னு நானே ஒத்துக்கிறேன்.
லாஸ்ட் ஃபைனல் கொஸ்டின், அந்த 6 18 ball to 6 run win, Dhoni 6 அடிச்சார்.
S S S S.
அந்த மூமெண்ட் எப்படி இருக்கு இப்போ நினச்சி பார்த்தாலும்?
இல்லை வாஸ், அதாவது இப்போ நினச்சி பார்த்தா கூட வந்து இந்த பால் முடிச்சிருவான் பாரு அப்படின்னு, அது வந்து நான் சொல்ல சொல்ல நடந்துச்சு. அதாவது என்னன்னா ப்ரெடிக்ஷன்லாம் அப்போ எனக்கு தெரியவே தெரியாது. அப்போ வந்து I think I was around 25 years of age கூட. ஆமாம், 25 இயர்ஸ் அப்போ எனக்கு. ஸோ எனக்கு வந்து அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்ல சொல்ல நடந்த அந்த ஒரு மொமெண்ட் ஏன் அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி நிறைய பேர் எல்லார் வீட்லையுமே இருப்பாங்க. எல்லார் வீட்லையும் அப்படி ஒருத்தன் இருப்பான், ஏய் இவன் சொன்னா விக்கெட் விழும், அன்னைக்கு மட்டும் அவனுக்கு ஒரு தனி மரியாதை கொடுக்குறது. பட் அந்த சிக்ஸ் அடிச்சு அவர் முடிக்கும் போது அதுல இருந்து அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த முறை நான் ஜெயிக்காம போக மாட்டேன்டா. இன்ஃபேக்ட் தோனிக்கே 2015ல அந்த ஒரு கில்லர் இன்ஸ்டிங் போயிடுச்சு. பட் அந்த வேர்ல்டு கப்பில் எல்லாருமே பேயா இருந்தாங்க, நான் ஜெயிக்காம வெளில வரமாட்டேன் நான். ஸோ அந்த சிக்ஸ் அடிச்சு அந்த ஒரு லைனை கிராஸ் பண்ணும்போது the whole country was united.
நன்றி.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே Ruby.